அண்ணன்டையாவது கேட்கலன்னா அண்ணனை வேற இன்னும் காணும். போனாவது போட்டு பார்க்கலாம்னா போன்ல சார்ஜரும் இல்ல. நம்ம நேரத்துக்கு எல்லாம் இப்படிதான் அமையும்.
என்னய்யா சரவணா, என்னமோ முகம் வாடியே இருக்கியா, என்ன உடம்பு கிடம்பு முடியலையா என்ன?
இல்ல ஒண்ணும் இல்ல அப்பத்தா, சும்மாதான் இருக்கேன். ஏன் சாப்பிட்டிய நீ?
ஏய்யா நான் சாப்பிட்டேன், நீ தான் சாப்பிடல. காலை சாப்பாடும் சாப்பிடல, மதிய சாப்பாடும் சாப்பிடல. சாப்பாடை வச்சுட்டு இப்ப வந்து கூப்பிடுதா, பேசாம ஏறி இருக்குதியே. என்னய்யா பண பிரச்சனையா என்ன? நானே முத்து மலையை தட்டுமா ஐயா, நாளைக்கு வச்சு பாத்துக்கிடுவியா?
ஐய இல்ல அப்பத்தா, அப்படி எல்லாம் இல்ல, சும்மா தான் இருக்கேன். நான் தான் வேணும்னா உன்ட்ட கேட்கேன்னு சொல்லியிருக்கோம்ல. அப்படிலாம் இல்ல அப்பத்தா, பணத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. வேணும்னா உன்ட்ட கேக்குதேன், அன்னைக்கு தான் கேட்டோம்ல. சும்மா தான் அப்பத்தா உட்காந்துருக்கேன். ஏன் என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இல்லையா முகம் வாடி போய் இருக்கியே, அதான் கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல அப்பத்தா, சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீ போ, இப்ப படு, நேரம் இல்ல.
ஆமையா கண்ணை வேற பிடிச்சி கட்டிக்கிட்டே இருக்குது. மத்தியானம் கொஞ்சம் படுப்பேன், இன்னைக்கு படுக்கல, அதே சீக்கிரமே தூக்கம் வருது. சரியா நான் போய் படுக்கேன். மாறி இன்னும் வரல போல, இப்ப வருவான். வந்தவொடனே ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு படு. ஐயா எதுவும் நினைக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். என்னப்பா?
ஆ சரி அப்பத்தா, நான் எதுவும் நினைக்கல. நீ போ, இப்ப படு முதல்ல.
என்னய்யா மாறி வா, என்ன கோயிலுக்கு போயிட்டு வரியோ?
ஆமா அப்பத்தா, அப்படி வந்தனா சரி கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு வருமே வந்தேன். சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டாச்சு. உன் தம்பி தான் இன்னைக்கு முழுக்க சாப்பிடாம உன்னாலதான் இருக்கான். என்னன்னு அவன்கிட்ட கேளியா.
என்ன சாப்பிடலையா? ஏன்டா? ஏன் சரவணா, ஏன் என்னாச்சுடா? ஏன் சாப்பிடல? உடம்பு எதுவும் முடியலையா? ஐயா ஒரு ஊசி போட்டு வருவோமா? இல்லனே, அதெல்லாம் வேண்டாம். ஆமா கோயில் போயிட்டு வர மாதிரி இருக்கு. அதையும் கேட்க சரவணா, உங்க அண்ணி கோயிலுக்கு வந்திருக்கா, அதான் கோயில பார்த்து பேசிட்டு இருந்தேனா, அதான் நேரம் ஆயிடுச்சுடா. ச்சே, அண்ணன் நம்ம எதையும் சொல்லி அவனை சங்கடப்படுத்த கூடாது. நம்ம கஷ்டம் நம்மளோடய இருந்துட்டு போட்டு. பாவம் இப்பதான் அண்ணிய பார்த்து சந்தோஷத்துல இருக்கான். அப்படியானே, அண்ணிய பாத்தியா? சரி சரி போய் சாப்பிடு. அப்பதே அம்மா உன்னை தேடிட்டு இருந்துச்சு. சரி நீ ஏன் சாப்பிடாம இருக்க? ஒண்ணும் இல்லனே, அப்பா ஞாபகமா இருந்துச்சு காலையில இருந்து, அதே சாப்பாடு இறங்கல. ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரம் இருந்துட்டு நானே வந்து சாப்பிடுறேன், நீ போ. அட வாடா, சாப்பிட வாடா. அப்பா ஞாபகம் இருக்கதான் செய்யுது எல்லாத்துக்கும், அதுக்குன்னு சாப்பிடாம இருந்தா முடியுமா? அப்பா வந்து நம்ம கூட்டி விட போறாரு. வா சாப்பிடலாம், முத எதையும் போட்டு நினைச்சு மனசை குழப்பிட்டு கிடக்காத, வா. வேண்டானே, நீ போய் சாப்பிட, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அட வாங்குறேன், அப்புறம் அப்புறம் இந்தி நீ சாப்பிட்டா நானும் சாப்பிடுவேன். இந்திரா வா. சொன்னா கேட்க மாட்டேன். வாரேன். என்னண்ணே தூங்கலையா? என்ன வச்சுக்கிட்டு இருக்க? என்ன அண்ணன் படுத்துக்கு வந்து தன்னால சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா அண்ணிய தான் நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்க. சரி கனவு உலகத்துக்கு போயிட்டாரு, நம்ம அவரை ஒத்திரிக்காண்டா, நம்ம பாட்டுக்கு போய் படுப்போம். பாவம் அந்த பிள்ளை எம்பிட்டு ஆசையா இருக்கு நம்ம மேல. நம்ம தான் இன்னைக்கு போக லேட் ஆயிடுச்சு.
அழகாதான் இருக்கா. வாய் தான் கொஞ்சம் நீளமா இருக்குது. சரி, போக போக மாத்திக்கிடலாம். அழகான துளசி. துளசிட்ட நம்ம ரொம்ப பேசாட்டாலும் நம்மள நல்லாதான் புரிஞ்சு வச்சிருக்கு இந்த பிள்ளை. நம்ம தான் அந்த பிள்ளைய புரிஞ்சுக்கல. என்ன ஒண்ணு, எதுனாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நமக்காவது. பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி பேசுறேன்னு கேட்டுக்கிடலாம். அம்மா தம்பிட்ட எல்லாம் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசியாச்சுன்னா மனசு கஷ்டப்படுமே. பைய அப்ப சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். எப்பவுமே ஏதாவது சொன்னாலும் அதுக்கும் ஏதாவது வெடுக்குன்னு சொல்லும். கொஞ்ச நாள் போகட்டு, எல்லாமே சொல்லி சொல்லி புரிய வைக்கலாம். இல்ல இல்ல, அவளே இங்க வந்தா எல்லாம் புரிஞ்சுப்பா. நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு, படிச்ச பிள்ளை தானே.
எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட போறேன்.
அம்புட்டு அழகையும் நீங்க தாலாட்டு குடியேத்த வாரேன்.
தொட்டு கலந்திட நீ துணிஞ்சா மொத்த உலகையும் பார்த்திடலாம்.
என்ன பொன்னி, என்னைய இப்படி புலம்ப வச்சுட்டியே நீ. ச்சே, எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. இங்கிட்டும் நகர முடியல, அங்கிட்டும் நகர முடியல. அதே சமயம் உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ என்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு எனக்கு அதுவும் புரியுது. இருந்தாலும் என் மனசானது கேட்க மாட்டுக்கு பொன்னி. சரி, என் மனசை போட்டு குழப்பிக்க விரும்பல பொன்னி. நாளைக்கு எப்படியும் உன்னை நான் பார்க்கணும், இல்ல போன்லயாவது பேசணும். பேசினாதான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். எப்ப விடியும்னு இருக்குது. மதன், டாக்டர் நம்ம என்னமோ நினைச்சோம் பத்தியா? பரவாயில்ல, நல்ல கேரக்டரா தான் இருக்காரு. நம்மளா வந்திருந்தா கூட இவ்வளவு இவ்வளவு இது பார்க்க முடியாது பத்தியா? அவர் கூட வந்ததுனால இவ்வளவு அட்வான்ஸ்டு மாடல்லாம் காமிச்சு தந்தாரு. நல்ல டைப்பா இருக்காரு பத்தியா? நமக்கு இவரை முன்னாடியே தெரியாம போச்சே. ஆரம்பத்துல நம்ம இவர் பெரிய ஹெட்வெயிட் பிடிச்சவருன்னு நினைச்சோம். ஆனா அப்படிலாம் இல்ல, நல்ல டாக்டர், நல்ல கேரக்டரா இருக்காரு. ஆமா கார்த்திக், நானும் இவ்வளவு தூரம் டாக்டர்னு நினைக்கல. பரவாயில்ல, நம்மகிட்ட நல்ல ஜோவியலா பழகிக்கிட்டாரு பத்தியா? <laughs> ஃப்ரெண்ட்லியா இருக்காரு, நல்ல மனுஷன். யூஎஸ்ஏ யூஎஸ்ஏன்னு சொல்றாங்க, வந்து பார்த்தாதான் தெரியுது. சூப்பரா இருக்கு பத்தியா? சொர்க்கம் மாதிரி இருக்கு ஊரு. என்ன நம்ம ஊர்? ஆமா ஆமா, நானும் பெரிய லெவல்ல நினைச்சேன், அப்படிலாம் இல்ல. நம்ம கிராமத்துல ராத்திரி எப்படி அமைதியா இருக்குமோ அப்படிதான் இருக்கு பகலும். <laughs> யா யா, அஃப்கோர்ஸ் டா. நம்ம ஊர் மாதிரி இல்ல பத்தியா? நம்ம ஊர் தான் நமக்கு. <laughs> கார்த்திக், போனை ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வர்றேன். அம்மாட்ட பேசவே இல்லை வந்ததுல இருந்து. அம்மா கால் பண்ணி பேசிட்டு வர்றேன். இந்தாடா, என்னோட போனை எடுத்துக்கோ, இதுல வேணா பேசேன். இல்லடா, போனை எடுத்துட்டு வர்றேன். போன் அங்கதானே இருக்குது. போனை ரூம்ல வச்சிருக்கேன். யாராவது எப்படியும் போன் பண்ணிருப்பாங்க வீட்டுல இருந்து இதுக்கு முன்னாடி. என்னன்னு பாக்குறேன். சரியா? இப்ப வர்றேன் போன் பேசிக்கிட்டு. Okay okay okay. பூமாரிக்கு ஏதாவது வாங்கிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணலான்னா அவ எந்த காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ண மாட்டா. <laughs> கால் பண்ணலாம். இங்க நைட்னா அங்க கண்டிப்பா பகலாதான் இருக்கும். மொபைல் யார் கையில இருக்குன்னு தெரியலையே.
கார்த்திக்கு ஃபோன் பண்ணி பாப்போமே. வெளிநாட்டுக்கு போனாங்களோ என்னமோ. ஆனா ஃபோன் பண்ணா போகுமா என்னன்னு தெரியலையே. சரி, போட்டு பாப்போம். போச்சுன்னா எடுக்கட்டு, இல்லாட்டா அவரே கூப்பிடுவாரு.
என்ன ரிங் போகுது, எடுக்க மாட்டேங்காரு. ஒரு கூட ட்ரை பண்ணி பாப்போம்.
என்ன மெசேஜ் வந்திருக்கு? ஏய் பூமாரி, பூமாரி கால் பண்ணிருக்கா. ஓ, நமக்கு இங்க ரேஞ்ச் இருக்காதுல்ல. சரி நம்ம கூப்பிடலாம். <laughs> பரவாயில்ல, நம்ம நினைச்சோம் பூமாரியே ஃபோன் பண்ணிருக்கா.
என்ன அவருக்கு போக மாட்டேங்கி. ஒருவேளை வெளிநாட்டுக்கெல்லாம் இந்த போன்ல இருந்து போகாதோ என்னமோ. சரி நம்ம வேலையை பாப்போம். ஹை, டாக்டரே ஃபோன் பண்ணிருக்காரு. ஹலோ, எப்படி இருக்கீங்க டாக்டர்? நல்லா இருக்கீங்களா? எப்ப போனீங்க வெளிநாட்டுக்கு?
பூமாரி, உன்னை டாக்டர்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, கார்த்தின்னு கூப்பிட்டாதான் பேசுவேன். சே கார்த்தி.
பழக்க தோஷத்துல வந்துருச்சுங்க. எப்ப போனீங்க கார்த்தி? சாப்பிட்டீங்களா?
ஆமாமா சாப்பிட்டாச்சு. ஏர்லி மார்னிங் தான் ரீச் ஆனோம். பரவாயில்ல, டாக்டர் நல்ல டைப்பா இருக்காரு. வந்து அவர் கூட வந்ததுனால எங்களுக்கு இவ்வளவு விஷயம், நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம். அதுவும் இல்லாம அவர் கூட வந்ததுனாலதான் இந்த அட்வான்ஸ் டைப் மாடல் மிஷின்ஸ் நிறைய உண்டு அவைலபிள். அதெல்லாம் போய் பார்த்து எடுத்து செக் பண்ணி எல்லாம் புக் பண்ணிருக்கோம் நானும் மதனும். I am so happy Poomari. உன்கிட்ட எப்படி பேசன்னு நினைச்சிட்டே இருந்தேன். கால் பண்ணா உங்க அண்ணன் மாதிரி யாராவது எடுத்துடக்கூடாதுல்ல, அது வேற பயமா இருந்துச்சு. யோசிச்சுட்டே இருக்கலாம், கரெக்டா கால் பண்ணேன்.
அப்படியாங்க, சரி சரி. ஊர்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இருக்கியா போல இருக்கு.
சுத்தி பாக்குறதுக்கு எங்க நேரம் இருக்கு பூமாரி? ஏர்லி மார்னிங் வந்தோம். வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் கூட ரெஸ்ட் எடுக்கல, வந்து அப்படியே கிளம்புனதுதான். இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் அப்படி நானும் மதனும் இவ்வளவு நேரம் வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்தோம். இப்பதான் அவன் அம்மாட்ட பேசணும்னு சொல்லி போயிருக்கான். சரி நீ கால் பண்ணுவியே, பரவாயில்ல கால் பண்ணிருக்க, அவன்கிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டியா? என்ன பண்ற?
ஆமாங்க சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாமா சாப்பிட்டாச்சு. இனி போய் தூங்க வேண்டியதுதான்.
என்ன இப்பமே தூங்க போறீங்க? இப்பதான் விடிஞ்சிருக்கு, அதுக்கடையில என்ன தூக்க வேண்டி இருக்குது?
<laughs> பூமாரி பூமாரி, அங்க நைட்டா இருக்கும்போது இங்க பகலா இருக்கும், இங்க பகலா இருக்கும்போது அங்க நைட்டா இருக்கும் பூமாரி. இப்போ இங்க நைட், <laughs> அதாவது இப்போ மணி 10 o'clock அங்க. <laughs>
ஆ, அப்படியா? அப்ப அங்க ராத்திரியாங்க? பாரு, இங்க வெயிலு பளபளன்னு அடிக்குது, மண்டைய பொளக்குதுங்க.
இங்க பயங்கர குளிர், குளிர்னா குளிர் அப்படி இருக்கு பூமாரி. <laughs> நீதான் இல்ல, கண்டிப்பா நமக்கு கல்யாணம் முடிஞ்சோன்னா இந்த ஊர்ல நம்ம சுத்தி பார்க்க வேண்டிய ஊர் பூமாரி, மிஸ் பண்ணவே கூடாது, கண்டிப்பா வரணும். ஓகேவா?
போவாங்க அங்க, அது அப்ப பார்க்கலாம். சரி நீங்க போய் தூங்குங்க.
தூங்குறேன் பூமாரி. தூங்குங்கன்னு சொல்றதுக்கு தான் அவசர அவசரமா ஃபோன் பண்ணியா? கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்ல. அப்புறம் காலேஜ்லாம் எப்போ ஓபன்? என்ன ஏதாவது நியூஸ் ஏதாவது வந்துச்சா? அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியாச்சா?
ஆமாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைங்கெல்லாம் இன்னைக்கு போய் சொல்லுவாங்க. இன்னும் 2 நாள் தானே இருக்கு நிச்சயத்துக்கு. நீங்க தான் வருவீங்கன்னு இருந்தேன், அவளோடி இருந்தேன். நீங்க தான் வரமாட்டேன்ட்டீங்க. சரி, கல்யாணத்துக்காக வருவீங்கல்ல, பாத்துக்கலாம்.
<laughs> என்ன பூமாரி, நான் பண்றதுக்கு திடீர்னு சடனா முடிவெடுத்து வந்தது, எதுவும் திங்க் பண்ணல. Okay okay. அப்புறம் காலேஜ் டேஸ் அநேகமா இந்த இந்த மந்த் ஓப்பனிங் இருக்கும்.
ஆமாங்க, அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடியே காலேஜ் திறந்துருவாங்கன்னு அண்ணன் தான் சொல்லுச்சு. சரிங்க, அப்புறம் சீக்கிரம் முடிச்சிட்டு சீக்கிரம் ஊர் வந்து சேருங்க. அத்தையும் போய் கூட்டுறணும்ல, அத்தையும் கூட்டிட்டு வாங்க. பாவம் ஒத்தையிலே இருப்பாங்கல்ல. அத்தைகிட்ட பேசுனீங்களா?
இல்ல இல்ல பூமாரி, அம்மாக்கு நீ தான் கால் பண்ணணும். இப்பதான் நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆனேன். அந்த டைம்ல இப்பதான் நீ கால் பண்ணிருக்க. உன்கிட்ட பேசிட்டு தான் நான் அம்மாவை கூப்பிடணும்.
அப்ப நாளை ராத்திரி வருவீங்களோ?
இல்ல பூமாரி, நாளைக்கு நைட்டா இல்ல நாளை கழிச்சு மார்னிங்கான்னு தெரியல. நாளைக்கு நைட்டு தான் மதன் சொன்னான்.
சரிங்க, அப்ப நான் வைக்கிறேன், அம்மா வராக. சரி, சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்குங்க.
Okay okay, bye bye, good night, sweet dreams my dear angel, bye.
நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடங்குது. புலியின் படங்கள்.